அடுத்து வரும் நிகழ்ச்சியானது ஜாய்ஸ் மேயர் ஊழியங்களின் நண்பர்கள் மற்றும் பங்காளர்களால் தாங்கப்படுகிறது.
உங்கள் தலையில் உருவாகும் எல்லாவற்றையும் வைத்து நீங்கள் சிந்திக்கவோ தியானிக்கவோ வேண்டாம். நீங்கள் எதை பற்றி நினைக்கிறீர்கள் என்பதை முதலில் சிந்தியுங்கள். ஒருவேளை நீங்கள் நினைப்பது தேவனின் வார்த்தையோடு இணக்கமாக இல்லாவிட்டால், வேதம் சொல்கிறது, அந்த தவறான எண்ணங்களை முதலில் களையுங்கள். இயேசு கிறிஸ்துவுக்கு கீழ்ப்படிவதற்கான எல்லா எண்ணங்களோடும் நிலையாயிருங்கள். நான் ஒரு திருச்சபையில் இருந்தபோது என் வாழ்வு குழப்பமாக இருந்தது. அது இன்றும் எனக்கு வியப்பாக உள்ளது. நான் தேவனை நேசித்தேன், புதிய பிறவி எடுத்தேன், நான் மரித்ததும் பரலோகம் செல்வேன் என்று அப்போது நினைத்தேன். ஆனால் அப்போது எனக்கு சந்தோஷமே இல்லை. எனக்கு மகிழ்ச்சியோ சமாதானமோ இல்லை. கிறிஸ்துவில் நான் யார் என்பது புரியவில்லை. எண்ணம் பற்றிய எந்த ஒரு நற்செய்தியையும் நான் கேட்கவே இல்லை, கேட்கவில்லை. மனநிலை பற்றிய வேத வசனங்கள் வேதம் முழுவதிலும் உள்ளன. அதில் முக்கியமான வேத வசனம் ரோமர் பனிரெண்டில் உள்ளது. அது என்ன சொல்கிறது என்றால், தேவனுடைய நன்மையும் இனிமையும் நிறைவுமான சித்தம் என்னவென்று பகுத்தறியத்தக்கதாக உங்கள் மனம் புதுப்பிக்கப்படுவதனாலே மறுரூபமாகுங்கள். தேவன் சிந்திப்பதைப் போல் நீங்களும் சிந்திப்பதற்கு பல வழிகள் இருக்கிறது என்று உங்களில் எவ்வளவு பேர் நினைக்கின்றீர்கள்? அதனால்தான் இன்று நாம் இங்கே இருக்கிறோம் என்று. சரி, எல்லோரும் சரியாக சொல்கிறீர்கள். ஆமென். மூன்று புத்தகங்கள் மனதை பற்றி நான் எழுதியுள்ளேன். அதில் ஒன்று தெய்வீக பாடலாகும். நான் எழுதியுள்ள மனதின் போராட்டக்களம் மிகவும் பிரபலமாகும். நான் எழுதியுள்ள எண்ணங்களின் வல்லமை உங்கள் வாழ்வில் வல்லமையை எப்படி அதிகரிப்பது என்பதற்கான வழிகளை உங்களுக்கு போதிக்கும். நீங்கள் நினைக்கின்ற வழியில் உங்கள் வாழ்வில் வல்லமையை அதிகரிக்கலாம், அல்லது நீங்கள் நினைக்கின்ற விதத்தில் உங்களை நலிவு பெற செய்யலாம். இன்று நடைபெறும் கூட்டத்தில் இந்த தொடரின் மூன்றாவது பகுதியை கேட்கலாம். தலைப்பு, உங்கள் எண்ணங்கள் எப்படி உடலையும் ஆரோக்கியமான உணர்வுகளையும் பாதிக்கிறது. முதலாவதாக எண்ணங்கள் மற்றும் மன அழுத்தம் பற்றி பேசுவோம். நீங்கள் நினைக்கின்ற வழியில் உங்கள் மன அழுத்தம் நீங்கும், தெரியுமா? நீங்கள் நினைக்கின்ற வழியில். நீங்கள் சொல்லலாம், அது என் சூழ்நிலைகள் என்று. இல்லை, உங்கள் சூழ்நிலைகள் பற்றி நீங்கள் சிந்திக்கும் விதம்தான் அது. அதற்கு தேவன் ஒரு விடை வழங்கியுள்ளார். அது எளிமையானது. அதுதான் எல்லா பிரச்சனைகளுக்கும் சுலபமான விடை. அதை அறிவதற்கு வாழ்நாள் முழுவதும் நமக்கு மிகவும் தேவைப்படுகிறது. நீதிமொழிகள் மூன்று ஐந்து முதல் ஏழு வரை பார்ப்போம். உன் சுய புத்தியின் மேல் சாயாமல் உன் முழு இருதயத்தோடும் கர்த்தரில் நம்பிக்கை வை. அநேக வேத வசனங்கள் மனநிலை பற்றி குறிப்பிடுகிறது. ஆனால் சில காரணங்களால் அதை நாம் பின்பற்றுவதில்லை. நாங்கள் தேவனை விசுவாசித்த பின்பும் துயரத்தோடு உள்ளோம் என்று உங்களில் எவ்வளவு பேர் நினைக்கிறீர்கள்?
உள்ளபடியே அப்படிப்பட்டவர்கள் தங்கள் முழு இருதயத்தோடும் முழு மனதோடும் தேவனை விசுவாசிப்பதில்லை. ஆனால் தேவனை விசுவாசிக்க அவர்கள் விரும்புவார்கள். அநேக வருடங்கள் தேவனை விசுவாசிக்க நான் விரும்பினேன். ஆனால் ஒரு விஷயத்தை நான் உணர்ந்த போது அது என் கண்களை திறந்தது. அதாவது நாம் கவலைப்படும் வரை, எதிர்பார்ப்போடு இருக்கும் வரை, எல்லாவற்றையும் நாம் கணக்கில் கொள்ளும் வரை தேவனை முழுமையாக நாம் விசுவாசிக்க முடியாது என்பதுதான் உண்மை. உன் சுய புத்தியின் மேல் சாயாமல் உன் முழு இருதயத்தோடும் கர்த்தரில் நம்பிக்கை வைத்து உன் வழிகளிலெல்லாம் அவரை நினைத்துக்கொள். அதன் அர்த்தம் என்ன? ஓரிடத்தில் அமர்ந்தபடி உங்கள் பிரச்சனைகளை குறித்து உங்கள் மனம் சுற்றி சுற்றி வரக்கூடாது. உள்ளபடியே என்ன நடக்கிறது என்பதை நீங்கள் அறிந்து பிறகு என்ன செய்வது என்று முடிவெடுங்கள். ஏன் தேவனே, ஏன்? எப்போது தேவனே, எப்போது? எனக்கு புரியவில்லை தேவனே, ஏன் இப்படி எனக்கு நடக்கிறது? அப்படி கேட்காமல் தேவனிடம் விசுவாசத்தோடு நீங்கள் கேளுங்கள். ஏதாவது நான் அறிய வேண்டியிருந்தால் அதை எனக்கு காட்டுவீராக என்று. நமக்கு ஒரு பிரச்சனை வந்தால் ஒரு காரியம் நாம் செய்ய வேண்டும். அதாவது ஜெபிப்போம், தேவனை விசுவாசிப்போம். ஜெபித்து தேவனை விசுவாசிப்போம். சொல்வது சுலபம், செய்வது கடினம் என்பதை நான் அறிவேன். தேவ பல ஆண்டுகளாக என்னிடம் சொன்னார், நீ ஏன் உன் கவலையை விட்டு தேவனை விசுவாசிக்க கூடாது? நீ ஏன் உன் கவலையை மறந்து தேவனை விசுவாசிக்க கூடாது? ஆமா, நான் அதைத்தான் விரும்பினேன், ஆனா என்னால முடியல. ஏனென்றால் இன்று உங்களுக்கு என்ன போதிப்பது என்று எனக்கு புரியவில்லை. சில மக்களுக்கு பிறரை விட சில விஷயங்கள் சுலபமாக இருக்கும். ஆனால் நம்மில் அதிகமான மக்களுக்கு அது ஒரு சவாலாக இருக்கும். அடுத்து அந்த வேத வசனம் சொல்கிறது, உன் சுய புத்தியின் மேல் சாயாமல் உன் முழு இருதயத்தோடும் கர்த்தரில் நம்பிக்கை வைத்து உன் வழிகளிலெல்லாம் அவரை நினைத்துக்கொள், அப்பொழுது அவர் உன் பாதைகளை நேராக்குவார் என்று. அடுத்த வசனத்தை நான் நேசிக்கிறேன். நீ உன்னை ஞானி என்று எண்ணாதே. அதை நேசிக்கிறேன். நம் வாழ்வை நடத்தும் அளவுக்கு நாம் சுறுசுறுப்பானவர்கள் அல்ல. உங்களை நான் அவமதிக்கவில்லை, நாம் அப்படி இல்லை. இந்த ஊழியத்தை நடத்துவதற்கு போதுமான சுறுசுறுப்பு என்னிடம் இல்லை. ஒரு நாள் ஒன்றை அறிந்தேன். வேதம் சொல்கிறது, நமது வார்த்தையின் வல்லமை மூலம் இந்த பிரபஞ்சத்தில் உள்ள எல்லாவற்றையும் தேவன் நிலை நிறுத்துகிறார் என்று. அதை பற்றி சிந்தியுங்கள். இந்த பிரபஞ்சத்தில் உள்ள எல்லாமே நிலைநிறுத்தப்பட்டது, எல்லாமே ஓரிடத்தில் உள்ளது. ஏனென்றால் அது அங்கேயே இருக்க வேண்டும் என்று தேவன் சொன்னார். ஒரு நேரத்தில் நான் இப்படி நினைத்தேன், எங்கள் ஊழியத்தில் உள்ள எல்லாமும், எனக்கு தேவைப்படும் எல்லா வசதிகளும், என் போதனையும், எனக்கு தேவையான டெலிவிஷனும் ரேடியோவும் பணமும் அந்தஸ்தும், என் ஊழியர்களின் தேவையும் என் கட்டடங்களும், அதே போல உள்ள அனைத்துமே ஒரு நொடி பொழுதில் போக வேண்டும் என்று தேவன் மட்டும் நினைத்து விட்டால் அவை அனைத்தும் போய்விடும். அவையெல்லாம் அழிந்துவிடும்.
அதை எப்படி சுறுசுறுப்போடு தொடர்ந்து நம்மால் நிலைநிறுத்த முடியும்? ஆனால் நாம் எப்போதும் மன அழுத்தத்தோடு இல்லாமல் இருக்க சில வழிகளை தேவன் வழங்கியுள்ளார். அதோடு நமக்கு மன அழுத்தத்தின் காரணமாக ஏற்படும் உடல் ரீதியான பிரச்சனைகளும் அவரை விசுவாசித்தால் நிச்சயமாக அகன்றுவிடும். எபிரேயர் நான்கு மூன்று மற்றும் பத்து. விசுவாசித்தவர்களாகிய நாமோ அந்த இளைப்பாறுதலில் நுழைகிறோம். அவருடைய செயல்கள் உலகந்தோற்றம் முதல் முடிவடைந்திருந்தும் இவர்கள் என்னுடைய இளைப்பாறுதலில் நுழைவதில்லை என்று என்னுடைய சினத்திலே ஆணையிட்டேன் என்றார். இந்த உலகத் தோற்றம் முதல் அவரை விசுவாசிப்பவர்களுக்காக அவர் செய்த பணிகள் அனைத்தும் முழுமையாக முடிந்துவிட்டன. எனவே நம்பிக்கை மற்றும் விசுவாசத்தோடு நாம் இருக்க வேண்டும். அதற்கேற்ப நமது எண்ணமும் இருக்க வேண்டும். இதில் தேவன் உள்ளார் என்பதை நான் விசுவாசிக்காவிட்டால் தேவனை விசுவாசிக்காதவராவேன். அதில் அவர் அக்கறை காட்டுவார் என்று நான் நம்ப மாட்டேன். அதை காரணத்தோடு தான் நான் நினைக்கிறேன். அது என்னுடைய தலையில் வருவதற்காக நான் காத்திருக்கவில்லை. காரணத்தோடு இப்படி நான் நினைக்கிறேன். என் வாழ்வில் எதை பற்றியும் நான் கவலைப்படவில்லை. தேவன் கிரியை செய்வதையே நான் விசுவாசிக்கிறேன். அது எனக்கு மிக பிரபலமான எண்ணமும் சொல்லும் ஆகும். என் வாழ்வில் என்ன உள்ளதென்று கவலைப்பட மாட்டேன். தேவன் கிரியை செய்வதை நான் விசுவாசிப்பேன். உங்களுக்கு திடீரென்று ஒரு முன்னேற்றம் கிடைத்தால் நீங்கள் உடனடியாக சென்று அதில் பணியாற்ற வேண்டும் என்று தேவன் ஒருபோதும் நினைக்க மாட்டார். அவர் நீண்ட காலம் அதில் கிரியை செய்துள்ளார். ஆனால் திடீரென்று இப்போதுதான் அது உங்களுக்கு கிடைத்துள்ளது. எனவே எல்லோரும் இப்படி சொல்லுங்கள், தேவன் கிரியை செய்கிறார் இப்போதே என் வாழ்வில். அது நன்றாகத்தானே உள்ளது. இந்த உலக தோற்றத்தின் முதலே தமது பணி முடிந்து விட்டதாக அவர் சொல்கிறார். அதை நேசிக்கிறேன். அது ஏன் தெரியுமா? தேவன் எதையும் செய்வதற்காக நாம் காத்திருக்க மாட்டோம். அது ஏற்கனவே முடிந்திருக்கும். எனவே நாம் செய்ய வேண்டியது ஜெபம். விசுவாசத்தோடு எதையும் பெற வேண்டும். அது நிகழும் வரை நல்ல குணத்தோடு இருக்க வேண்டும். மீண்டும் அதை நான் சொல்கிறேன், நாம் ஜெபிக்க வேண்டும், நல்ல குணத்தோடு இருக்க வேண்டும், விசுவாசத்தில் நிலைக்க வேண்டும். நமக்கு முன்னேற்றம் கிடைக்கும் வரை தேவன் கிரியை செய்வதை நாம் விசுவாசிக்க வேண்டும். விசுவாசம் மற்றும் பொறுமை மூலம் எல்லாமே தேவனிடமிருந்து வருகிறது. விசுவாசத்தால் மட்டுமே அது வராது. நாம் ஜெபிப்போம், அது வருவதற்காக காத்திருப்போம். ஒன்றை நான் சத்தியம் செய்வேன், நாம் ஜெபிக்க வேண்டும், பிறகு காத்திருக்க வேண்டும். நாம் ஜெபித்தால் நமது ஜெபத்தால் அது கிடைக்கும். அதே சமயம் நாம் தேவனை விசுவாசிக்க வேண்டும். நாம் ஜெபித்த பின்பு காத்திருப்போம், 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 காத்திருப்போம். அப்போது எதுவும் நிகழவில்லை என்றால் நமது எதிரி நமது மனதில் இப்படிப்பட்ட எண்ணங்களை நிரப்புவான். என்னை பார், தேவன் உன்னை நேசிக்கவில்லை, நீ பாவத்தோடு இருக்கிறாய், நீ ஏதோ தவறு செய்துள்ளாய், இது உனக்கு நிச்சயமாக நடக்கப் போவதில்லை. அப்போது உங்கள் அருமையான புனிதமான வாயை நீங்கள் திறக்க வேண்டும்.
பிறகு நீங்கள் இப்படி சொல்ல வேண்டும், இப்பொழுதே தேவன் என் வாழ்வில் கிரியை செய்கிறார். தேவன் எனக்கு சத்தியம் செய்துள்ள எல்லாவற்றையும் நான் பெறுவேன். விசுவாசம் அவரது அமைதிக்கு நம்மை அழைத்துச் செல்லும். அந்த அமைதி என்பது பணியின் முடிவல்ல, பணியின் போது எடுக்கும் ஓய்வு. சிலர் என்னிடம் சொன்னார்கள், நீங்க எப்படி போதிக்கும் போது சோர்வே இல்லாம இருக்கீங்க? ஆமா இருக்கேன், ஆனா அதுக்கு காரணம் நான் உழைக்கிறேன். அப்படி உழைக்கும் போது தேவனில் நான் அமைதி பெறுகிறேன். என் வாயிலிருந்து அடுத்து வெளிப்படும் ஒவ்வொரு வார்த்தைக்காகவும் அவரை நான் விசுவாசிக்கிறேன். அதை நான் படித்து தயார்படுத்தினேன், கடுமையாக படித்தேன். அநேக நேரங்களில் அதை நான் மீண்டும் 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 படித்தேன். நேர்மையாக சொல்கிறேன், அடுத்து என் வாயிலிருந்து என்ன வரப்போகிறது என்று எனக்கு தெரியாது. நான் தேவனை விசுவாசிக்கிறேன், அவரது உதவிக்காக விசுவாசிக்கிறேன், மக்கள் என்னிடம் வருவதற்காக விசுவாசிக்கிறேன், ரட்சிப்புக்காக அவரை நான் விசுவாசிக்கிறேன், நல்ல காணிக்கைக்காக விசுவாசிக்கிறேன். நாம் செய்யும் எல்லாவற்றையும் தேவனை விசுவாசித்தால் அமைதியாக அதை செய்யலாம். இங்கே நீங்கள் என்னை பற்றி என்ன நினைக்கிறீர்களோ என்று நான் கவலைப்பட்டால், யாரும் இங்கே வரமாட்டார்கள் என்று பயந்தால், மனம் உடைந்து வீடு செல்வோம் என்று நினைத்தால், இதையும் அதையும் நினைத்து பயந்தால் அது முடிவில் மிகவும் வருத்தமாக இருக்கும். நான் முதலில் போதிக்க தொடங்கிய போது பாதுகாப்பின்றி இருந்தேன். அது ஏனென்று சொல்கிறேன். என் போதனையின் போது யாராவது கொட்டாவி விட்டால் அல்லது தங்கள் கடிகாரத்தை பார்த்தால் அல்லது எழுந்து சென்றால் நான் வேதனை அடைவேன். அப்போது யாருக்கும் என்னை பிடிக்கவில்லை என்று பிசாசு என்னை நம்ப வைப்பான். உங்களிடம் ஒன்று சொல்கிறேன், நான் வெளியிலும் வேலை செய்தேன், உள்ளுக்குள்ளும் வேலை செய்தேன். அது ஒரு பிரச்சனையே அல்ல. நீங்கள் வெளியிலும் வேலை செய்யலாம், அதே சமயம் நீங்கள் உள்ளுக்குள் அமைதியாக இருக்கும் போதும் கடினமாக உழைக்கலாம். என்று யாராவது இப்படி செய்வீர்களா? நீங்கள் உள்ளுக்குள் ஓய்வாக இருக்கும்போது வெளியில் கடினமாக இருப்பீர்களா? அதனால் நீங்கள் சோர்வடைய மாட்டீர்களா? ஆமென். தேவனை விசுவாசிப்போம். இதை பற்றி நான் தாமதமாக நினைத்தேன். ஒரு விசுவாசிக்கு ஒரு மகத்தான மன அழுத்தம் இப்படி சொல்வதால் தான் உமக்கு தெரியுமா தேவனே, இந்த சூழ்நிலையில் என்ன செய்வதென்று எனக்கு தெரியவில்லை. எதை நான் செய்ய விரும்புகிறீரோ அதை எனக்கு நீர் காட்டும். நீர் எனக்கு எதையும் காட்டாவிட்டால் மாம்சத்தின் மொத்தமான இச்சைகளுக்கு நான் ஆளாவேன். நான் உம்மை விசுவாசிக்கிறேன். அந்த பிரச்சனையில் நீர் கிரியை செய்யும் போதே நான் முன்னேறி சென்று என் வாழ்வில் மகிழ்வேன். ஆனால் அதில் உங்களுக்கு உறுதி இருக்காதா? நான் நினைப்பது இதுதான், உங்கள் விசுவாசம் ஒரு மாத்திரையைப் போல இருக்கும். அது மருந்து சீட்டில் எழுதப்பட்டு விற்கப்படும். <laughs> அது இப்போது என்னிடம் தயாராக இல்லை. ஆனால் ஆள் உயர பாட்டில்களில் மிக விரைவிலேயே அந்த விசுவாச மாத்திரைகள் வைக்கப்படும். அந்த மருந்து சீட்டில் இப்படி எழுதப்பட்டிருக்கும், தேவைக்கேற்ப இதை அடிக்கடி சாப்பிடுங்கள், ஆனால் அதிகமாக சாப்பிடாதீர்கள்.
பின்விளைவுகள் வரும், ஆனால் மகிழ்ச்சி, சமாதானம், நீதி கிடைக்கும். <laughs> ஆமென். விசுவாசம் வையுங்கள். கவலையால் ஏற்படும் மன அழுத்தம் நிறைய உடல் கோளாறுக்கு வழிவகுக்கும். சதைகளில் வலி, தலைவலி, மூச்சுத் திணறல், இருதயம் அதிகமாக துடித்தல், நரம்பு தளர்ச்சி, வாயு தொல்லைகள், வயிற்றுச்சூடு, மலச்சிக்கல், வயிற்றுப்போக்கு, காலப்படி நிகழாத மாதவிடாய், மன அழுத்தம், உறக்கமின்மை அனைத்தும் வரும். தவறான நினைவுகளின் விளைவே கவலை. தேவன் உங்களை நேசிக்கிறார். உங்கள் பிரச்சனைகள் உங்களுக்கு ஏற்படும் முன்பே அவர் அதை அறிவார். அது உங்களுக்கு வியப்பாக இருக்கும், ஆனால் அவர் வியப்படைய மாட்டார். <laughs> உங்கள் முன்னேற்றத்திற்கும் விடுதலைக்கும் உரிய திட்டம் ஏற்கனவே தேவனிடம் உள்ளது. எனவே நீங்கள் செய்ய வேண்டியது வெளியே செல்லுங்கள், அதற்காக காத்திருங்கள். இன்று நான் சொல்ல விரும்பும் ஒரு முக்கியமான விஷயம் என்னவென்றால், நான் செய்த தவறை நீங்கள் செய்ய வேண்டாம். எனக்கு முன்னேற்றம் வரும்போதுதான் நான் மகிழ்ச்சியாக இருப்பேன். அதற்காக நான் காத்திருக்கும் எல்லா நேரத்திலும் துக்கத்தோடு தான் இருப்பேன் என்று சொல்லாதீர்கள். அப்படி இருப்பது முட்டாள்தனமாகும். ஏனென்றால் இப்போது நீங்கள் விரும்புவது கிடைத்துவிட்டால் உங்கள் வாழ்வில் வேறு நல்லது நடக்க நீண்ட காலமாகாது. அந்த நேரத்தில் முன்பு நடந்ததுதான் மீண்டும் நடக்கும். உங்கள் வாழ்வில் ஏற்கனவே நடந்ததுதான் மீண்டும் மீண்டும் நடக்கும். நான் உண்மையை பேசுகிறேனா? அது ஏன் தெரியுமா? தேவனுடன் நாம் பயணிக்கும் போது போதுமான அளவு அதில் நீடித்தால் நமக்கு மாற்றம் வரும். அதில் உங்களுக்கு கிடைக்கும் பலன் என்னவென்றால், அந்த இடைப்பட்ட காலத்தில் உங்களால் செய்ய முடியாது என்று நீங்கள் கவலைப்பட்டது எந்த அளவிற்கு முட்டாள்தனமானது என்பதை நீங்கள் நிச்சயமாக உணர்வீர்கள். நாங்கள் போதிக்கும் ஒரு பிரசங்கம் மற்றவர்களின் கவலையை போக்கும் என்று உள்ளபடியே நான் நினைக்க மாட்டேன். அதே சமயம் அவர்கள் நன்மையை பெறுவதில் நீண்ட காலம் ஆகலாம். அதில் அவர்கள் களைத்துவிட்டு துக்கப்படக்கூடாது. அதற்கு பிறகு முடிவில் கிடைக்கும் வெளிப்பாடு பயனற்றது என்று நினைக்கக்கூடாது. அது நம்மை எங்கும் கொண்டு செல்லாது. அதில் முன்னேற்றம் இருக்காது. மாறுபட்ட தேவ சிந்தனையற்ற எல்லாமே நமது சக்தியை வீணாக்கிவிடும். இன்று நாம் பேசப்போவது சக்தியை வீணாக்கும் நினைவுகள் பற்றியும் சக்தியை உருவாக்கும் நினைவுகள் பற்றியும் ஆகும். ஏனென்றால் அமெரிக்கர்கள் அதிகமாக களைத்து விட்டார்கள், மிகவும் களைத்து விட்டார்கள். உங்கள் அன்றாட வாழ்வை மேற்கொள்வதற்கான சக்தி உங்களில் எவ்வளவு பேருக்கு போதுமான அளவு இல்லை என்று நான் கேட்டால் இங்கே எவ்வளவு கைகள் உயருமோ? ஓ my God! ஆ, அது சரி. அது ஏன் தெரியுமா? எனது இந்த வயதிலும் இருபது அல்லது முப்பது அல்லது நாற்பது வயது உள்ளவர்களை விடவும் என்னால் திறமையாக செயல்பட முடிகிறது.
அது நான் அதிர்ஷ்டசாலியாக இருப்பதால் அல்ல. நமது அகத்தில் நடப்பதிலிருந்துதான் நம்மில் அதிகமான சக்தி வெளிப்படுகிறது. அதை போலவே நமது சக்தி குறைந்து போவதும் அகத்தில் வரும் விளைவுதான். என் கணவர் மிகவும் சக்தி உள்ளவர். அது எனக்கு பொறாமையாக இருக்கும். அதை நான் தவறான அர்த்தத்தில் சொல்லவில்லை. என்னை பொறுத்தவரை அவர் மிக குளிர்ச்சியாக உள்ளவர். அவர் கோபப்படுவது எப்போதாவது ஒரு முறைதான் நடக்கும். ஒருவேளை அவர் கோபப்பட்டால் அது வைரஸ் கிருமி போல என்னை தொற்றும். நான் சொல்வேன், ஓ இது மிகவும் மோசம் என்று. அவர் சொல்வார், போன வாரம் நாலு முறை அப்படிதான் இருந்தேன், என்கிட்ட ஏன் சொல்லலைன்னு கேட்பேன். அதுக்கு உன்னால எதுவும் செய்ய முடியாது, அதனால தான் நான் சொல்லலைம்பாரு. ஆனால் அவரோ தொடர்ந்து அப்படித்தான் இருப்பார். இரவு நேரம் வரும், நான் ஒரு நாற்காலியில் அமர்ந்திருப்பேன். தேவ் வெளியில் வேலையாக சென்றிருப்பார். உள்ளபடியே அதை நான் நன்றாக உணர்வேன். ஒரு நாள் காலை எங்கள் நாற்பத்தெட்டு ஆண்டுகால மன வாழ்க்கையில் இரண்டே இரண்டு முறைதான் எனக்கு சிலரை பிடிக்கவில்லை என்று அவர் சொல்லியிருக்கிறார். பிறரை வெறுக்கிறதுல எவ்வளவு சக்தியை நீங்க வீணாக்கியிருக்கீங்க? பொறாமப்படுறதுல எவ்வளவு சக்தியை வீணடிச்சிருப்பீங்க? நேற்றிரவு சரியான உறக்கம் இல்லாததால் உங்களுக்கு எவ்வளவு பேர் களைத்து போயிருப்பீங்க? சில நேரங்களில் நீங்க வெறுப்போட படுக்கைக்கு போயிருப்பீங்க. ஏன்னா நீங்க விரும்பினவர், அதாவது கல்யாணம் ஆன புதுசுல உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தவர் உங்களோட படுக்கையில இப்ப இருந்திருக்க மாட்டாரு. அதுதான் உண்மை. கடந்த காலத்தில் எவ்வளவு இரவுகள் என்று என்னால் சொல்ல முடியாது. தேவனுக்கு நன்றி. பல இரவுகள் நான் படுக்கையின் விளிம்பில் படுத்திருப்பேன். ஏனென்றால் தேவ மீது வெறுப்பாக நான் படுக்கைக்கு செல்வேன். அவரை நான் தொட விரும்ப மாட்டேன். உங்களை நான் தொட போறது இல்லை. நான் முத்தம் கொடுப்பேன்னு எதிர்பார்க்காதீங்க. அதுக்கு மேல எதுவும் இருக்காது. இன்னைக்கு ராத்திரி அது சரியா வராது. உங்க மேல நான் ரொம்ப வெறுப்பா இருக்கேன். எத்தனை இரவுகள் அப்படி நான் குளிரில் நடுங்கி போயிருப்பேன் தெரியுமா? அவரிடம் எல்லா விதமான போர்வையும் இருக்கும். ஆனால் எதையும் நான் கேட்க மாட்டேன். உங்களிடம் ஒன்று கூட நான் கேட்க மாட்டேன் என்பேன். பிறகு மறுநாள் காலை நான் எழுந்திருப்பேன். என் முதுகு வலிக்கும், என் தலை வலிக்கும், கழுத்து வலிக்கும். அந்த நாள் முழுவதும் மோசமாக இருக்கும். தேவ் பாடியபடி எந்திரிப்பார், வெளியே சென்று கால்ஃப் விளையாடுவார். அவர் ஒரு மகிழ்ச்சியான பேர் வழி சந்தோஷமாக இருப்பார். அநேக வருடங்கள் கழிந்த பிறகுதான் ஸ்டெராய்ட்ஸ் போடுவது முட்டாள்தனமானது என்று நான் தெரிந்து கொண்டேன். உங்களில் எவ்வளவு பேருக்கு ஸ்டெராய்டு பற்றி தெரியும்? அதை போடுவது தவறு என்று தெரியுமா? அந்த தவறை நாம் ஏன் தொடர்ந்து மீண்டும் மீண்டும் செய்து கொண்டே இருக்கிறோம் என்று தெரியுமா? நம் வாழ்க்கையில் அதனால் ஏற்படும் விளைவுகளை பற்றி கவலைப்படாமல் ஏன் இருக்கின்றோம் என்று தெரியுமா? நீங்கள் செய்வது சரியாக இல்லை என்றால் அதை செய்யாதீர்கள்.
பிறரை பற்றிய மோசமான எண்ணங்கள் நம் சக்தியை குறைக்கும். அதிகமாக சிந்திப்பது நம் சக்தியை குறைக்கும். தேவன் ஒருமுறை என்னிடம் சொன்னார், உன் பிரச்சனையே நீ அதிகமாக சிந்திப்பதுதான். சந்தேகம், பொறாமை, வெறுப்புணர்ச்சி, துக்கப்படுதல், எதிரான சிந்தனைகள். எனவே உங்கள் சக்தியை நீங்கள் அதிகரிக்க விரும்பினால் மேன்மையாக சிந்தியுங்கள். சிலருக்கு உடல் ரீதியான சில கோளாறுகள் இருக்கலாம். அதை பற்றி பிறகு நாம் பேசலாம் என்று நினைக்கிறேன். நீங்கள் சரியாக சாப்பிடாமல் இருக்கலாம். அது எல்லா நேரமும் உங்களை மிகவும் மோசமாக சிந்திக்க வைக்கும். உள்ளபடியே நான் நினைப்பது என்னவென்றால், அதை பாதுகாப்பு கருதி நான் சொல்கிறேன், நீங்கள் எல்லாவற்றையும் சரியாக செய்யும் போதும் உங்கள் உள்மனதில் சில தவறான, வெறுப்பான, எதிர்ப்பான, மலிவான விஷயங்கள் இருக்கும். எனவே நீங்கள் எதை செய்தாலும் அதை மோசமாகத்தான் உணர்வீர்கள். ஆமென். யோவான் பதினான்கு இருபத்தி ஏழு. என்னால் அதற்கு உதவ முடியாது. என்னை எதிர்க்கும் மக்கள் ஏராளமாக இருக்கிறார்கள். எனக்கு ஏராளமான பிரச்சனைகள் இருக்கிறது. எனக்கு இருக்கின்ற அத்தனை பிரச்சனைகளும் உங்களுக்கும் இருந்தால்தான் என்னுடைய நிலைமையை நீங்கள் அறிவீர்கள். <laughs> எனக்குள்ள பிரச்சனைகள் என்னவென்று உங்களுக்கு தெரியாது, எதுவும் தெரியாது. இங்கே நான் நின்றபடி பேசுவதால் என் வாழ்வில் எந்த சோகமும் இல்லை என்று நீங்கள் சொல்ல முடியாது. ஆமென். மூன்றரை மாதங்களுக்கு முன் என் வலது இடுப்பு முழுவதையும் நான் மாற்றினேன். அதை பாதி அளவு அறுத்தார்கள், வெளியே எடுத்தார்கள், புதிய ஒன்றை பொருத்தினார்கள். இன்று இங்கே உள்ளேன். ஒரு வாரம் வாக்கருடன் நடந்தேன். பிறகு ஒரு கைத்தடி கொடுத்தார்கள். அதை எடுத்துக்கொண்டு நான் நடந்தேன். அப்போது என்னிடம் சொன்னார்கள், இதை தூக்கிட்டு நீ நடக்கக்கூடாது, இதுதான் உன்னோட முழு எடையும் சுமக்கணும். ஒரு முக்கியமான விஷயம், நான் மீண்டும் ஒரு நல்ல நிலைமைக்கு திரும்பியதற்கு காரணம், முதலாவதாக அவர்கள் சொன்னதை நான் செய்தேன். இரண்டாவதாக ஒரு நல்ல குணத்தோடு இருந்தேன். அந்த நேரத்தில் நான் அதிகமாக சிரித்தேன். ஒரு வகையில் அந்த சிரிப்பு எனக்கு சுகம் அளித்தது. எனவே உங்கள் வாழ்வில் நடைபெறுவதை குறித்து தவறான எண்ணத்தோடு இருக்காதீர்கள். நடைபெறும் நல்ல விஷயங்களுக்காக நன்றி சொல்லுங்கள். மற்ற விஷயங்களில் உங்களுக்கு உதவ தேவனை விசுவாசியுங்கள். சமாதானத்தை உங்களுக்கு வைத்துப் போகிறேன். யோவான் பதினான்கு இருபத்தேழு. என்னுடைய சமாதானத்தையே உங்களுக்கு கொடுக்கிறேன். உங்களுக்கு யாராவது ஏதாவது கொடுத்தால் உங்கள் விருப்பத்திற்கு அதை கொடுப்பதாக அர்த்தம். <laughs> இயேசு சொன்னார், எனது விருப்பத்தில் நான் உங்களிடம் கொடுக்கும் ஒன்று என் சமாதானம். உலகம் கொடுக்கிறபடியே நான் உங்களுக்கு கொடுக்கிறதில்லை. உங்கள் இருதயம் கலங்காமலும் அஞ்சாமலும் இருப்பதாக. நீங்கள் கொதிப்படைவதையும் நிம்மதியின்றி இருப்பதையும் நிறுத்துங்கள். அச்சத்தோடும் அச்சுறுத்தப்படும் கோழைத்தனமாக நிலையின்றி நீங்கள் இருப்பதை அனுமதிக்காதீர்கள். ஓ எனக்கு ஒரு பொறுப்புள்ளது என்று சொல்லுங்கள். உனக்கு என் சமாதானத்தையே கொடுக்கிறேன் என்றார் தேவன். உங்கள் வாழ்வில் கிறிஸ்து இருந்தால் உங்களிடம் பரிசுத்த ஆவி வாழும். அந்த ஆவி உங்களுக்குள் இருப்பதால் அதன் கனிகள் உங்களுக்கு கிடைக்கும். அதுதான் அன்பு, மகிழ்ச்சி, சமாதானம். எல்லோரும் சொல்லுங்கள், எனக்கு சமாதானம் உள்ளது. உங்களுக்கு சமாதானம் வழங்குமாறு தொடர்ந்து தேவனிடம் ஜெபிக்க வேண்டியதில்லை. நீங்கள் எதற்காக ஜெபிக்க வேண்டும் என்றால் உங்கள் சமாதானத்தை நீங்கள் நல்லபடியாக பயன்படுத்துவதற்காக. அதுவே உண்மை. அநேக நேரங்களில் நம்மிடம் ஏற்கனவே உள்ள விஷயங்களை வழங்குமாறு தேவனிடம் நாம் ஜெபிக்கின்றோம். பிலிப்பியர் நான்கு ஆறு மற்றும் ஏழை நான் நேசிக்கிறேன். உண்மையிலேயே அது அருமையானது. அந்த வேத வசனம் பற்றி தினமும் நான் நினைக்கிறேன். நீங்கள் எதற்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து உங்கள் விண்ணப்பங்களை துதியோடு கூடிய ஜெபத்தினாலும் மன்றாட்டினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். தேவ சமாதானம் உங்களுக்கு வாய்க்கும். சங்கீதம் முப்பத்தேழும் எனக்கு பிடிக்கும். முதலில் வரும் சில வசனங்கள். அது சொல்கிறது, தீயவர்களை குறித்து எரிச்சல் அடையாதே, அவர்கள் புல்லை போல் துரிதமாய் அறுப்புண்டு போவார்கள். அதை ஒரு நாள் படித்த போது நான் நினைத்தேன், எதற்காக இந்த உலகில் நடக்கும் எல்லாவற்றையும் குறித்து நாம் கவலைப்படுகிறோம்? எனவே நாம் செய்வதை பற்றி நாம் கவலைப்படாமல் இருப்போம். நாம் உயர்ந்து நின்று நீதிக்காக பொறுப்பேற்போம். எனவே மற்றவர்கள் செய்வதை குறித்து வெறுப்படைவதிலும் குழப்பம் அடைவதிலும் என் நேரத்தை நான் செலவிட மாட்டேன். எனக்கு எது சரி என்று தெரிகிறதோ அதை தொடர்ந்து செய்வேன். ட்ரம்பட் ஊதுவதை கேட்க தயாராக இருப்பேன். நமது எண்ணங்களை நம்மால் கட்டுப்படுத்த முடியும். அதை விசுவாசிப்போம். பரிசுத்தாவி நம்மில் கிரியை செய்து அதை எப்படி செய்வதென்று நமக்கு போதிக்கும். நம் எண்ணங்களை தன்வசப்படுத்தல் நமக்கு அவசியம். மாறுபட்டவைகளை நாம் விலக்க வேண்டும். இன்று நமக்காக உள்ள தேவனின் உண்மையை நாம் அனைவரும் பின்பற்ற வேண்டும்.
இந்த ஊழியத்தை உலகமெங்கும் சாத்தியமாக்கும் நண்பர்களுக்கும் பங்காளர்களுக்கும் எங்களது நன்றியையும் பாராட்டுகளையும் தெரிவிக்கிறோம். ஒன்றாய் இணைந்து நாம் பசியுள்ளவர்களை போஷித்து உடைகளை கொடுத்து தேசங்களுக்கு சுவிசேஷத்தை சொல்லி வருகிறோம். எங்களை தொடர்பு கொண்டு W W W dot J M M India dot ஓஆர்ஜியில் உங்கள் ஜெப தேவைகள் மற்றும் எங்களின் வெளியீடுகள் பற்றி அறிந்து ஜாய்ஸ் அவர்கள் நிகழ்ச்சிகளை அறிந்து எங்களோடு இணைந்து தேவ அன்பை உலகிற்கு பரவச் செய்யுங்கள்.
அடுத்து வரும் நிகழ்ச்சியானது ஜாய்ஸ் மேயர் ஊழியங்களின் நண்பர்கள் மற்றும் பங்காளர்களால் தாங்கப்படுகிறது.